பண்டிகை என்றாலே ராம்ராஜ் நிரந்தரம். Ramraj dhoti shirts kurta festival celebration wear.
Bomb Saravanan அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ரவுடியை காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. சாதாரணமாக கிடையாது, காலில் சுட்டு அவர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவருக்கும் பகுஜன் சமாஜினுடைய மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங்கினுடைய கொலை வழக்குகளும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இந்த விசாரணைகள் போய்கிட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வணக்கம்.
வணக்கம் வெங்கட்.
இந்த பாம் சரவணன் அப்படிங்கிறவர் முதல்ல யார்?
பாம் சரவணன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு A+ category rowdy. Bomb Saravanan மேல 6 கொலை வழக்குகள் உட்பட 33 வழக்குகள் நிலுவையில் இருக்கு.
சரி.
ஸோ வந்து ஒரு A+ category ரவுடிங்கிறதுனால அவர் வந்து தொடர் கண்காணிப்புக்குள்ளேயே வைக்கப்பட்டிருப்பாரு.
ம் ம்
பல்வேறு வழக்குகள்ல அவருக்கு பிடிவாரண்டு பிறப்பிக்கப்பட்டு அவர் அதுக்கு ஆஜராகாத நிலையில தான் அவர் வந்து ஆந்திரால பக்கத்துல இருக்கிறதா தகவல் தெரிவிக்க கிடைச்சு அவங்க தேட ஆரம்பிக்கிறாங்க.
ம்
சென்னை பெருநகர காவல்துறை ஸ்பெஷல் டீம் வந்து தேட ஆரம்பிக்குது.
ம்
அப்புறம் ஒரு இந்த இப்போ Armstrong கொலை வழக்குல கைதாகி இருக்காங்கல்ல நாகேந்திரன்கிற ரவுடி வீட்டுக்கு பக்கத்துல ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ள அவர் இருக்கிறதா கேள்விப்பட்டு அங்க போய் பிடிக்க போன நினைப்போ அவர் பாம் வீசினதாகவும், அதுல இருந்து தப்பித்த காவல்துறை அதிகாரிகள் வந்து தங்களுடைய தற்காப்புக்காக சுட்டதுல அவருக்கு காலில் அடிபட்டதாகவும், அதை தொடர்ந்து அவர் கைது செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுது.
ஆமா. ம் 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 ஓகே.
காவல்துறை அந்த விளக்கத்தை தான் கொடுத்துருக்குறாங்க.
ம்
பாம் சரவணனுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பாம் சரவணனுக்கும் Armstrong அவர்களுக்கும் என்ன தொடர்பு? ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை சம்பந்தப்பட்ட நாகேந்திரன் டீம் கொலை பழி வாங்கறதுக்காக வேண்டிதான், நாகேந்திரன் பழி வாங்குறதுக்காக வேண்டிதான் இவர் வந்து ஸ்கெட்ச் போட்டதா சொல்லப்படுது.
ம் ம்
இதுல இருக்கிற பின்னணி என்ன அப்படிங்கிறதான் பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு 15-18 வருஷம் பகை வெங்கட்டது.
ஓ, இந்த Armstrong கொலையை ஒட்டி நடந்தது கிடையாது.
அதுக்கு முன்னாடி 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய பகை, அது ஒரு நீண்ட கால பகை.
ம் ம்
இந்த பாம் சரவணனுடைய கூட பிறந்தவங்க மொத்தம் 3 பேர் வெங்கட்.
ம் சரிண்ணா.
மொத்தம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சம்பத், தென்னரசு, பாம் சரவணன், இதுதான் அண்ணன் தம்பிங்க.
ம்
இதுல வந்து தென்னரசு அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா சின்ன கேசவலு, அதாவது சின்னான்னு சொல்லி கூப்பிடுவாங்க, ஒரு ரவுடி, வடசென்னையை கலக்கணும் ஒரு பெரிய ரவுடி அவர்.
ம் ம்
2009, 2008-9 காலகட்டங்களில் பெரிய ரவுடியா திகழ்ந்தவர் அவர்.
ம்
அந்த சின்னாவோட தென்னரசு வந்து கூட்டு சேர்த்துக்கிட்டு அவர் வந்து ஒரு ரவுடிசம் பண்ண ஆரம்பிக்கிறார், பண்ணிட்டு இருக்காரு வடசென்னையில.
ஓகே.
2009 என்ன பண்றாங்க அப்படின்னா பூந்தமல்லி கோர்ட்டு வாசல்ல வச்சு இந்த சின்ன கேசலு சின்னாவையும் அவருடைய வழக்கறிஞர் பகத்சிங்கையும் ஆற்காடு சுரேஷ் டீம் வந்து கொலை பண்ணுது.
ம்
இதுல ஆற்காடு சுரேஷ்ங்கிறது ஒரு பாத்தீங்க அப்படின்னா அவர் ஒரு பெரிய ரவுடி.
ஓகே. ம்
புளியந்தோப்ப வந்து பூர்வீகம் கிடையாது, அவர் வந்து அரக்கோணம் பக்கத்துல தான் அவருக்கு பூர்வீகம்.
ம்
இப்போ புளியந்தோப்புல வந்து தங்கி இருந்து அவர் தனக்குன்னு ஒரு டீமை ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அப்போ வடசென்னையில இப்பவும் இருக்கக்கூடிய எண்ணூர் தனசேகரன் அப்படிங்கிறவருடைய கூட்டு போட்டுக்கிட்டு இவங்க ஒரு பெரிய டீம்.
ம் ம்
அந்த பக்கம் தென்னரசு சின்ன அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு டீம். இந்த ரெண்டு டீமுக்கு நல்ல கேங் வார் நடந்துகிட்டே இருக்கும். இதுல வந்து சின்னவன் என்ன பண்ணிடுறாங்க, 2009 ஆற்காடு சுரேஷ் டீம் வந்து கொலை பண்ணிடுறாங்க கோர்ட் வாசல்ல வச்சே.
ம் ம். ம்.
2009 நடந்தது.
ஓகே.
இப்போ உடனே அது என்ன ஆயிடுது அப்படின்னா, தென்னரசு, அவர் கூடவே இருந்த தென்னரசு வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாரு.
ம்.
நம்ம கூடவே இருந்த நம்ம கூட்டாளியை அப்படி கொன்னுட்டானுங்களே, நம்ம பழிக்கு பழி வாங்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்க, அவங்களும் கத்தியை தூக்குறாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, வெள்ளை உமா, அதை வந்து ஆற்காடு சுரேஷ் டீம் சேர்ந்த ஒரு ரவுடி, அவரை வந்து நீலாங்கரையில வச்சு இந்த தென்னரசு டீம் வந்து பழிக்கு பழியா கொலை செய்யுது.
ஓகே. ம். ம்.
அதே மாதிரி இவரை ஆற்காடு சுரேஷை கொலை செய்யறதுக்கு இந்த தென்னரசு டீமும் பாம் சரவணனுடைய தம்பி பாம் சரவணனும் ஸ்கெட்ச் போட்டுட்டே வர்றாங்க.
ம்.
2015 வரைக்கும் ஆற்காடு சுரேஷ் வந்து சிக்கவே இல்லை.
ம்.
பதிலுக்கு வந்து ஆற்காடு சுரேஷும் எனக்கு எதிராக நீ பண்றியா, ஒன்ன நான் முடிச்சிருக்காரு, எனக்கு முன்னாடி ஒன்ன முடிச்சு காட்டுறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பண்றாங்க.
ம்.
அவங்க ஸ்கெட்ச் போடுறாங்க.
சரி, சரி.
2015 வரைக்கும் இந்த ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு போட்டி போயிட்டே இருக்கு. 2015 என்ன நடக்குது அப்படின்னா, தாமரைப்பாக்கம் கூட்டுரோடு பக்கத்துல தென்னரசு வந்து தன்னுடைய குடும்பத்தோட டிராவல் ஆகி போயிட்டு இருக்காரு.
ம். ம். தாமரை பக்கம்னா எந்த பகுதியில்?
வட சென்னை அந்த பக்கத்துல அந்த ஏரியா பகுதியில் அவர் வந்து குடும்பத்தோட டிராவல் போயிட்டு ஒரு திருமண நிகழ்வுக்கு போயிட்டு இருக்கிறார், குடும்பத்தோட போயிட்டு இருக்கிறார்.
வடசென்னை தான். ம்.
அப்போ வந்து ஆற்காடு சுரேஷ் டீம் வந்து வழிமறிச்சு தென்னரசு அவர் மனைவி முன்னாடியே வெட்டி கொன்னுடுறாங்க.
ஓ! ம்.
இதுல வந்து என்ன ஆயிடுது, பாம் சரவணன் ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாரு. அது வந்து நம்ம கூட பிறந்த அண்ணன், அவனையும் வந்து இப்படி ஒரு நடு ரோட்ல அண்ணி முன்னாடி வச்சு கொன்னுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாரு.
ம். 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 ம்.
ஆற்காடு சுரேஷை பழிக்கு பழி வாங்கியே தீரணும்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
இந்த இதுல என்ன ஆகுது அப்படின்னா, பாம் சரவணன் டீம் வந்து செவ்வாப்பேட்டையில ஜெயசீலன் அப்படிங்கிறவரை கொல்றாங்க. தன்னுடைய அண்ணனுடைய கொலைக்கு உடந்தையாக இருந்த ஜெயசீலன் அப்படிங்கிறவரை கொலை பண்றாங்க.
ம். ம்.
இது அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனா ஆற்காடு சுரேஷ் வந்து மாட்டவே இல்லை. எப்போ வரையும் 2023 வரைக்கும் மாட்டல.
ம். மாட்டல. ம்.
யாருக்கிட்ட? பாம் சரவணன்ட்ட மாட்டவே இல்லை.
ஓகே. ம்.
இதுல வந்து என்ன ஆகுது அப்படின்னா, 2023 ஆகஸ்ட்ல
ம்.
இவர் ஆற்காடு சுரேஷ் வந்து ஒரு வழக்குல ஆஜராகிறதுக்காக எழும்பூர் நீதிமன்றத்துக்கு வர்றாரு.
ம்.
வந்தவர் என்ன பண்ணிடுறாரு, தன்னோட வழக்கறிஞரோட பேசிட்டு இருந்துட்டு மீன் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த இது இருக்கு பாத்தீங்களா, பட்டினம்பாக்கம், பட்டினம்பாக்கத்துல போயிட்டு அந்த கடற்கரையை ஒட்டி இருக்கிற பகுதிகளில் போயிட்டு மீன் சாப்பிட்றாரு.
ம்.
மீன் சாப்பிட்டு அந்த கடற்கரையில போயிட்டு நண்பரோட பேசிட்டு இருக்கிறாரு.
ம்.
அப்போ ஒரு டீம் வந்து இறங்கி வர்றாங்க. இறங்கி வந்து பட்ட பகல்ல உங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியும், மத்தியான நேரத்துல எவ்வளவு கூட்டமா இருக்கும், சாப்பிட வந்தவங்களும்.
ம். ஆமா. ஆமா. நீதிபதிகள்லாம் போயிட்டு வர பாதைன்னு சொல்லுவாங்க.
அது ஒரு ரோடு, லூப் ரோடு அப்படிங்கிறது நீதிபதிகள் போயிட்டு வர ரோடு அது.
ஆமா.
பிளஸ் வந்து அவ்வளோ கும்பல் இருக்கும், ஜன நெருக்கடி இருக்கும், மதியம் சாப்பிட வர்றவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இது இருக்கும்.
ம். ம்.
போலீஸ் வந்து எப்போதுமே பேட்ரோல் நிற்கும். அவ்வளவு கும்பல்லையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பொது இடத்துல வச்சு பட்ட பகல்ல ஆற்காடு சுரேஷை ஒரு டீம் வந்து வெட்டி சாக்குது.
ம்.
அந்த வெட்டி சாய்ச்ச டீம் வந்து பாம் சரவணனுடைய டீம்.
ஓகே. ம்.
பாம் சரவணன் தான் அந்த ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது அப்படின்னு டைரக்டா வந்து பாம் சரவணன் அந்த கேஸ்ல இன்வால்வ்ங்கிறதுக்கு ஆதாரம் கிடையாது, போலீஸ் ஆதாரம் கிடையாது.
ம். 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 ம்.
ஆனா பாம் சரவணன் டீம் தான் செஞ்சுச்சு, அதை ஒற்றைக்கண் ஜெயபால் அப்படிங்கிறவரை வச்சு அவர் தான் பண்ணாரு, இவர் தான் ஸ்கெட்ச் போட்டாரு அப்படின்னு போலீஸ்க்கு கடுமையான சஸ்பெக்ட் பண்ணுது.
ம். ம்.
போலீஸ் அதை நம்புதோ இல்லையோ, ஆற்காடு சுரேஷ் டீம் வந்து அதை முழு மூச்சா நம்புறாங்க.
ம்.
அது நம்ம அண்ணனை வந்து இவன் தான் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி பாம் சரவணன் மேல கடுமையான ஒரு இது.
சரி. ம். ஓகே.
அந்த சூழல்ல ஒரு நபர், ஒரு முக்கிய புள்ளி, கார்ல உட்காந்துக்கிட்டு கருப்பு கண்ணாடி போட்ட ஒரு கார்ல உட்காந்துட்டு இந்த கொலையை நேரடியாக பார்த்தார் அப்படின்னு ஒரு சஸ்பெக்ட் அந்த நேரத்துல ரவுடிகள் மத்தியில மொத்தமாவே ஆற்காடு சுரேஷை வச்சு சேர்க்காரு ஒரு பேச்சு ஓடிச்சு.
ம். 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 ஒரு பேச்சு ஓடிக்கிட்டே இருக்கு.
ஆற்காடு சுரேஷ் கொலை செய்யப்பட்டதை அந்த கருப்பு கண்ணாடி போட்ட கார்ல இருந்தவாறு அந்த ஒரு முக்கிய புள்ளி பார்த்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சஸ்பெக்ட் போச்சு.
ம். ம்.
அந்த முக்கிய புள்ளி யாருங்கிறது அந்த ரவுடி வட்டாரத்துக்கும் போலீஸ்க்கும் தெரியும். ஆனா வெளியில சொல்லவே இல்லை.
ம்.
ஏன்னா பாம் சரவணன் இன்வால்வ்டுங்கிறது தெரியாது, இன்வால்வ் இல்லைன்னு தெரியாது.
ஓகே. ம். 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 ம்.
அப்படிங்கும்போது கண்ணாடி வச்ச காருக்குள்ள வந்து எவன் இருந்தாலும் உங்களுக்கு என்ன தெரியும்?
தெரியும். ஆமா.
பட் யாரோ இருந்து பார்த்தாங்க அப்படிங்கிறது இது ஓடிக்கிட்டே இருக்கு வெங்கட்.
ம். ம். ம்.
இப்ப ஆற்காடு சுரேஷ் இறந்துட்டாரு. கொலை செய்தது வந்து ஒற்றை ஜெயபால் டீம்.
ஓகே.
கைது அவங்க போய் சரண்டர் ஆயிடுறாங்க.
ம்.
இதுல வந்து பாம் சரவணன் சம்மந்தப்பட்டிருக்காங்கிறது சுரேஷ் டீமுக்கு தெரியுது.
ம். சரி.
இவங்க பழி வாங்க காத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இந்த சூழல்ல தான் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த பொன்னை பாலு அப்படிங்கிறது வந்து ஆற்காடு சுரேஷுடைய சொந்த தம்பி.
சரி.
இவர் என்ன பண்றாரு, தன்னுடைய அண்ணன், இதெல்லாம் பழிக்கு பழிதான்.
ம். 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 ம்.
நீங்க உங்களுக்கு புரியும், 2009ல இருந்து ஆரம்பிச்சு இந்த பழிக்கு பழியா நடந்துகிட்டே இருக்குது.
ம்.
இவன் டீம் அவன் கொல்றது, அவன் டீமே அவன் கொல்றது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்குது. இந்த பொன்னை பாலுங்கிறது ஆற்காடு சுரேஷுடைய சொந்த தம்பி.
சரி.
அவன் என்ன பண்றாப்புல, நான் சுரேஷ அண்ணனை கொன்ன டீமை வந்து நான் பழிக்கு பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங்கை கொல்றதுக்கு திட்டம் திட்டுறாரு.
ம். ம்.
இதுல Armstrong எங்க வர்றாரு அப்படின்னா, இந்த Armstrong தான் ஆற்காடு சுரேஷை வந்து கொலை செய்வதற்கு இது பண்ண திட்டமிட்டவர்.
அதானே, அதான் கேள்வி. ம்.
இந்த கார்ல இருந்த முக்கிய புள்ளிங்கிறதும் Armstrong தான் அப்படின்னா பொன்னைபால் டீம் வந்து சந்தேகப்படுறாங்க.
அவங்க சந்தேகப்படுறாங்க.
அவங்க சந்தேகப்படுறாங்க.
ஆனா உறுதிப்படுத்தாம அவங்களுக்குள்ள ஒரு பேச்சு இருக்கு.
அவங்களுக்குள்ள ஒரு பேச்சு, காருக்குள்ள இருந்து அவர் தான் வந்து வேடிக்கை பார்த்தாரு, Armstrong தான் வேடிக்கை பார்த்தாரு.
ம். ம்.
இது வந்து அவரை சுரேஷை போட்டு சொல்றதுக்கு அவர் தான் பாம் சரவணனை ஏவி விட்டது.
ம்.
ஏன்னா தென்னரசு கொண்டாங்களா, தென்னரசு அப்ப யாருன்னு கேளுங்க.
ம்.
தென்னரசு வந்து கொலை செய்யப்பட்ட நேரத்துல பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய வடசென்னை மாவட்ட தலைவர் அவர்.
ஓ! சரி. ம்.
சோ வந்து தனக்கு வலதுகரமாக இருந்த தென்னரசை சுரேஷ் கொன்னா, அப்ப சுரேஷை கொல்ற வேண்டிய நெருக்கடி ஆம்ஸ்ட்ராங்க்கு ஏற்பட்டுச்சு.
ம். ஓகே.
அதனாலதான் bomb saravanan சொந்த தம்பியை வச்சுட்டு, யார் தென்னரசு சொந்த தம்பியை வச்சுக்கிட்டு இப்படி ஒரு சுத்து வேலை பண்ணிட்டாரு Armstrong அப்படின்னு சொல்லி பொன்னை பாலு சந்தேகப்பட்டு இவர் ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி இவர் என்ன பண்றாரு, கடந்த ஆகஸ்ட் 2024ல ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்றாங்க.
ம். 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 ம்.
நீங்க அந்த கணக்கை பாருங்க.
ம்.
ஆகஸ்ட் 2023ல ஆற்காடு சுரேஷ் கொலை செய்யப்படுறார்.
ம்.
ஆகஸ்ட் 2024ல Armstrong கொலை செய்யப்படுறார். அதாவது ஒரு வருஷம் திரும்புறதுல அவங்க இந்த டீம் வந்து பதில் கடிச்சிடுறாங்க.
ஆ, ஒரு வருஷம். ம். ம். அந்த டயத்துல பண்ணணும்ன்றது.
அந்த டயத்துல பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா வருஷம் திரும்பினோடனே அடிச்சிடுறாங்க.
ம். ம்.
அடிச்ச உடனே என்ன ஆயிடுதுன்னா மொத்த தமிழ்நாடு பரபரப்பாச்சு. உங்களுக்கு தெரியும், ஒரு பெரிய தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் அவர் அப்படிங்கிறப்போ அவர் மேல ஒரு மிகப்பெரிய நல்ல மதிப்பு இருக்கு.
ஆமா, ஆமா. ஆமா. ம்.
ஆக்சுவலா அவர் மேல 1000 விமர்சனங்கள் இருக்கலாம் வெங்கட்.
ம்.
அதாவது கத்தி தூக்கியவர்கள் அந்த வடசென்னை கலாச்சாரத்திலேயே வந்து அது ஒரு பதிலுக்கு பதில் பேசுறது அப்படிங்கறது முரண்பாடான முரட்டுத்தனமான ஒரு மூர்க்கத்தனமான ஒரு உணர்வு இருக்கும்.
ம். ம்.
அவ்வளவு பேரையும் வந்து படிக்க வச்சு கல்வி புகுத்தி அவங்கள வந்து ஒரு நல்வழிப்படுத்தி அவங்கள சமுதாயத்துல ஒரு அவங்க ஒரு தலை நிமிர்ந்து வாழ்றதுக்கு ஒரு மிகப்பெரிய உறுதுணையாக இருந்தவர் திரு Armstrong தான்.
ம். ம். ம்.
அது மாற்றுக்கிறதே கிடையாது.
ம். ம்.
1000 விமர்சனங்கள் அவர் மேல வச்சு 1000 வழக்குகள் இருக்கு, இப்படி எல்லாம் பண்ணாரு, ரவுடித்தனம் பண்ணாரு, அப்படி இப்படின்னு சொல்லி என்ன சொன்னாலும் சரி, அவர் வந்து தன்னுடைய சமூக மக்களை வந்து மேம்படுத்தினார்.
ம்.
அதுல நம்ம கண்டிப்பா அவரை அதை வரவேற்கணும்.
ஓகே.
அதனால அவருடைய மறைவு அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு.
ம்.
அவருடைய ஆதரவாளர்கள் வந்து குறிப்பா பாம் சரவணனுக்கு ஒரு மிகப்பெரிய பீதியை ஏற்படுத்துச்சு, உயிர்க்கான அச்சுறுத்தலை ஏற்படுத்துச்சு.
ம். ம். என்ன?
ஏன்னா யானையை சாச்சிட்டானுங்க, நம்ம ஏமாத்துறோம் அப்படிங்கிற ஒரு பயம் வந்துருச்சு.
ம். ம். ஒரு அரசியல் தலைவரா இருந்துமே துணிஞ்சு இறங்கியிருக்காங்க அப்படின்னும் போது.
ஆமா ஆமா, அவருக்கு எவ்வளவு பாதுகாப்பு இருக்கும்?
ம்.
ஒரு மாநில கட்சி, ஒரு கட்சி, தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், மாயாவதிங்கிற ஒரு மிக பிம்பத்தோடைய வலதுகரம் அப்படிங்கிறப்போ அவரையே வந்து இவனுங்க ஸ்கெட்ச் போட்டு அடிச்சிட்டானுங்கன்னா நம்ம ஏமாத்துறோம்.
ம். ம்.
நம்ம வந்து இவர் பாம் சரவணங்கிற பேர் எப்படி வந்துச்சு? ஆந்திரால போயிட்டு இந்த பாம் வந்து தயாரிக்கிற அந்த இதெல்லாம் கத்துட்டு வந்து இவர் வந்து பாம் தயாரிச்சு லோக்கல்ல இருக்கிற ரவுடிகளுக்கெல்லாம் சப்ளை பண்றது.
ஆமா. ம். ஓகே.
இப்படித்தான் பாம் சரவணங்கிற பேர் வந்துச்சு.
ம்.
நம்ம இப்படி பேரை வச்சுக்கிட்டு நம்ம பாம் தான் தயாரிக்கிறோம், நமக்கே வேணா பாம் போட்டா என்ன பண்றது அப்படின்னு இவருக்கு ஒரு பயம் வந்துதான் இவர் ஆந்திரா கூடி போறாரு.
ம். ம்.
எப்போ Armstrong கொலை செய்யப்பட்ட பிறகு ஆந்திரா கூடி போறாரு.
ஓகே. ம்.
பிற்பாடு வந்து டெல்லி, வட இந்திய மாநிலங்களுக்கெல்லாம் சுத்திட்டு வர்றாரு.
ம். ம்.
இந்த சுத்திட்டு வர்ற நேரத்துல என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம வந்து இவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலைக்கு பழிக்கு பழியாக அப்படிங்கிறத விட நம்மளுடைய உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு நம்ம ஏதாவது பண்ணிடணும்.
ம். ஓ! ம்.
அதாவது இதுல நாகேந்திரன் டீம் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்கிறது போலீஸ்க்கு சொல்லிடுச்சு, தெரிஞ்சிருச்சு.
ம்.
நாகேந்திரன் டீமு, ஆற்காடு சுரேஷ் டீமு, இவங்க எல்லாம் சேர்ந்துதான்.
ஆமா. அவர் மகன கூட கைது பண்ணியிருக்காங்க.
ஆமா, ஆற்காடு சுரேஷ் டீமை விட அவங்க தான் செஞ்சாங்களாங்கன்னு கூட இதுக்கு முழு மூச்சா இருந்து Armstrong கொலைக்கு வந்து முழு பின்னணியில இருந்தது நாகேந்திரன் தான்.
ம். ம்.
நாகேந்திரனுடைய மகன் அஸ்வத்தாமன், இவங்க தான் அதுக்கு முழு மூச்சா இருக்கிறாங்க அப்படின்னு போலீஸருடைய குற்றப்பத்திரிகையில சொல்லியிருக்கிறாங்க.
ம். சரி.
ஸோ இவங்க எல்லாம் சேர்ந்துட்டாங்க, நமக்கு எதிராக ஆப்போசிட்டா சேர்ந்துட்டாங்க.
ம்.
நாகேந்திரன், ஆற்காடு சுரேஷோடைய தம்பி கொன்னை பாலு, இவர் எண்ணூர் தனசேகரன், இது மாதிரி வந்து இந்த டீம் எல்லாமே வந்து ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, நம்மளை முடிக்காம விட மாட்டாங்கன்னு சொல்லி தான் இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவங்க அடிக்கிறதுக்கு முன்னாடி நான் திருப்பி அடிக்கிறேன்னு சொல்லிட்டு இவர் வந்து பழிக்கு பழியாக மட்டும் இல்ல, தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு அவர் வந்து ஒரு ஸ்கெட்ச் போட ஆரம்பிக்கிறார்.
ம். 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 ம்.
bomb saravanan ஸ்கெட்ச் போடுறதுல கில்லாடி.
ம்.
நீங்க நினைச்ச பாருங்க, ஆற்காடு சுரேஷன் வந்து பட்ட பகல்ல ஒருத்தன் மீன் சாப்பிட்டுட்டு இருந்த அந்த கடற்கரையில வச்சு ஒருத்தன் போட்டு தள்ளுறான் அப்படின்னா அவன் எந்த அளவுக்கு கரெக்டா இத்தனை மணிக்கு அவன் வருவான், இந்த வண்டியில வந்து இறங்குவான், கரெக்டா எங்க மீனை சாப்பிட்டு இங்க வந்து நிக்கிறான், இவன் கூட இத்தனை பேர் தான் இருக்கிறாங்க, அவன்கிட்ட ஆயுதம் இல்ல, இவ்வளவு பேரை இறக்குனா அவனை முடிக்க முடியும், இப்படிலாம் ஒருத்தன் கணக்கு போட்டு ஒரு இடத்துல நடத்துறான் அப்படின்னா அவன் சாதாரண மாட்டான் இல்லை.
ம். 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 ஓகே. ஆ.
ஸோ அப்போ வந்து இவர் உஷாராயிடுறாரு, இவர் ஸ்கெட்ச் போட ஆரம்பிக்கிறார்.
ம். ம்.
இது போலீஸ்க்கு தெரிய ஆரம்பிக்குது.
ம்.
bomb saravanan டீம் வந்து இறங்குது, பழிக்கு பழியா நாகேந்திரன் டீமை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதனாலதான் நீங்க கவனிச்சிருப்பீங்க, நாகேந்திரன் சம்பந்தப்பட்ட நிறைய பேரை வந்து போலீஸ் சமீப காலமா அரெஸ்ட் பண்ணியிருக்கோம்.
ம். ஆமா, ஆமா.
கரெக்டா கவனிச்சிருப்பீங்க நீங்க.
ம்.
நாகேந்திரனுடைய தம்பி, அவருடைய கூட்டாளிங்க, அவங்க வீட்டுல வந்து 51 பட்டாக்கத்திகள் வந்து கைப்பற்றப்பட்டன அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸ்ல பார்த்திருப்பீங்க.
ம். ம்.
இது ரீசன் என்ன அப்படின்னா, ஆப்போசிட்ல பாம் சரவணன் டீம் வந்து இறங்கிருச்சு, கேங் வார மாறிடும், கேங் வார மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போலீஸ் முன்னெச்சரிக்கை என்ன பண்றாங்க, நாகேந்திரன் டீமை சம்பந்தப்பட்ட அவங்க தம்பி எல்லாத்தையுமே தூக்கி உள்ள வைக்கிறாங்க, சிறைக்குள்ள வைக்கிறாங்க.
ஆமா, ஆமா. ம். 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 ம்.
நாகேந்திரனும் நாகேந்திரனோட மகன் அஸ்வத்தாமனும் சிறைக்குள்ளதான் இருக்கிறாங்க இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட Armstrong கேஸ்ல.
ம். ம். ம்.
ஸோ வந்து மொத்த டீமையும் தூக்கி உள்ள வச்சிடுறாங்க. உள்ள வச்சுட்டு என்ன பண்ணிடுறாங்க, இப்போ ஒரு குரூப்பை செக்யூர் பண்ணியாச்சு, சிறைக்குள்ள செக்யூர் பண்ணியாச்சு.
ம். ம்.
இப்ப பாம் சரவணனும் பிடிக்கணும், ஏன்னா இவன் தான் ஸ்கெட்ச் போடுறான் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவருடைய கால் ரெக்கார்ட்ஸ், ஏன்னா இவருடைய மனைவிக்கு வந்து அவ்வப்போது பேசுற போன்ல இவர் பேசுறாரு, எங்க இந்த கால் வருது அப்படிங்கறதெல்லாம் அவங்க கால் ரெக்கார்ட்ஸை சோதனை பண்ணதுக்கு பிறகு இவர் வந்து சம்பந்தப்பட்ட ஆந்திரா எல்லை ஒட்டிய பகுதிகளில் இருந்து அவர் சென்னைக்குள்ள டிராவல் ஆகிட்டு வரதை கண்டுபிடிக்கிறாங்க.
ம். ம். ஆமா. ம்.
அதன் தொடர்ச்சியாகத்தான் அவர் வந்து கைது செய்யப்படுகிறார்.
ம்.
கைது செய்யப்படும் போது தான் உங்களுக்கு தெரியும், முதல்ல சொன்ன மாதிரி பாம்பு வீசுறான் அப்படின்றாங்க, அவங்க சுட்டதா சொல்றாங்க, ஒரு கணக்கு காட்டுறாங்க.
ம். ம். அது ரொம்ப முக்கியமான விஷயம். Armstrong கொலையில வந்து அதை தடுக்க தவறிட்டாங்க. இதை ஒரு முன்கூட்டியே அவங்க காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அட்லீஸ்ட் இந்த வழக்குலயாவது முன்கூட்டியே நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு நம்ம நம்பலாமா?
இது முன்கூட்டிய நடவடிக்கை எடுத்திருக்காங்க தான் நம்ம பாக்குறோம்.
ம்.
நீங்க வந்து பாம் சரவணன் டீம் வந்து ஆப்போசிட்ல இறங்கி நாகேந்திரனுடைய தம்பியை கொலை செய்திருக்கலாம்.
ம்.
நீங்க ரவுடிகள் கேங் ஒண்ணு சேர ஆரம்பிச்சிட்டாங்க வெங்கட்டு.
ம். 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 ம்.
இல்லாமல்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்தாதா, இவங்க யாரு அப்படின்னா வடசென்னை களத்திற்கு சமீப காலம் வரைக்கும் ஒரு பெரிய அளவுல கலக்கு கலக்குன்னு கலக்கினவங்க.
சரி. ம்.
அவங்க ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு உடல்நல குறைவா இறந்து போயிட்டாங்க.
ம்.
அவருடைய அந்த இல்லாமலியுடைய பையனை வந்து ஒரு டீம் வந்து கொலை செய்யுது.
ம்.
யார் டீமு? நாகேந்திரன் டீம்.
ஓ.
அவர் இல்லாமலிக்கு 2 பசங்க, விஜயதாஸ், மோகன்தாஸ் அப்படின்னு சொல்லிட்டு 2 பசங்க. இல்ல விஜயதாஸை வந்து கொலை செய்யுது நாகேந்திரன் டீம் கொலை பண்ணிடுறாங்க.
ம். ம்.
மோகன்தாஸ் என்ன பண்ணிடுறாரு, தன்னுடைய சகோதரனுடைய கொலை செய்யப்பட்டதுக்கு பழிக்கு பழியா நாகேந்திரன் குடும்பத்துல இருந்து எவனா ஒருத்தனை கருவு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அருவாவை தூக்கி நிக்கிறாரு.
ம். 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 ம்.
சரிங்களா? அப்ப அந்த இல்லாமலி டீமும் பாம் சரவணனும் ஒண்ணு சேருது.
ஒண்ணு சேரும். ஓகே.
ஏன் ஒண்ணு சேருது? நாகேந்திரனும் போட்டு தள்ளணும், எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமலி டீமும் பாம் சரவணனும் ஒண்ணு சேர்றத போலீஸ் மோபம் பிடிக்கிறாங்க.
எதிரிக்கு எதிரி நண்பன். ம். ம்.
அதுக்குதான் பாத்தீங்கன்னா மோகன்தாஸையும் சமீபத்துல அரெஸ்ட் பண்ணிருப்பாங்க.
ம்.
அவன் வந்து கேங் வார் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு மோகன்தாஸையும் தூக்கி இப்போ லாஸ்ட் 2 வீக்ஸ்க்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணி உள்ள விசாரணை பண்ணிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
ஸோ வந்து இந்த கேங் வார் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகுது. Armstrong கொலையை மையப்படுத்தி இது வந்து சமூக பதற்றத்தை வடசென்னைக்குள்ள உருவாக்குது, தேவையில்லாத குழு சண்டையை உருவாக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போறதுன்னா போலீஸ் உஷாராகி என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா இதை உடனே ஆக்ஷன் எடுத்திருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இது பின்னணியில வந்து கமிஷனரோட அருண் அவர்களுடைய உத்தரவும், ஜாயிண்ட் கமிஷனர் இன்டெலிஜென்ஸ் தர்மராஜன் அவரும் வந்து அவருடைய மேற்பார்வையில தான் போலீஸ் வந்து இந்த ஆக்ஷன் வேகமா எடுத்திருக்கிறாங்க.
ம். சரி, இப்போ பாம் சரவணனை அரெஸ்ட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா இன்னும் இந்த வழக்கு தொடர்பாக இல்ல இந்த வெஞ்சன்ஸோட இன்னும் யாராவது வெளியே இருக்காங்களா?
வெஞ்சன்ஸ் எப்போதுமே இருக்கும் வெங்கட்.
ம்.
நீங்க 2009 வந்து சின்னா வந்து போட்டு தள்ளுது ஆற்காடு சுரேஷ் டீம்.
ம். ம்.
2015 தான் அதுக்கு பழிக்கு பழியா அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா தென்னரசு ஆற்காடு சுரேஷ் டீமும் பண்ணுது.
ஆமா, ஆமா.
எங்க டீம் ஒருத்தர் பண்ண முந்திக்குது, ரைட்டுங்களா?
ம். ம்.
2023 2015 நடந்த கொலைக்கு 2023 பாம் சரவணன் பழி வாங்குறாரு.
ம். ம்.
பீரியட் ஆஃப் டைமை பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷம்.
ஆமா.
13 வருஷத்துல 13-14 வருஷம் கழிச்சு ஒருத்தன் மனசுக்குள்ளேயே அந்த வன்மத்தை வச்சிருந்து கக்குறான் அப்படின்னா வன்மம்லாம் அவ்வளவு சீக்கிரம் இவங்களுக்குலாம் வந்து மறையாது.
ம். ம். முடியாது.
ஸோ வந்து நீங்க இப்ப இன்னைக்கு வந்து பாம் சரவணனும் தூக்கி உள்ள வச்சிருக்கலாம், நாகேந்திரனும் தூக்கி உள்ள வச்சிடலாம், எல்லாம் பண்ணிடலாம்.
ம். ம். ம்.
போலீஸ் வந்து இதை மறைக்கிறதுக்கு அதை இதுன்னு சொல்லிட்டு பண்ணிடலாம்.
ம்.
ஆனா அவன் மனசுக்குள்ள வந்து எங்க அண்ணனை நீ பண்ணிட்டல, நான் பதிலுக்கு ஒண்ணு பண்றேன் அப்படிங்கிற அந்த வன்மம் இருக்கதான் செய்யும்.
ம்.
ரெண்டாவது, சிறைச்சாலைக்குள்ளேயே நீங்க வந்து உள்ள போனே அவன் திருந்திருவாங்கிற மனநிலைலாம் கிடையவே கிடையாது.
ம். இருக்கு. ஓகே.
வெளியில எந்த அளவுக்கு அவன் சுகபோகமா எல்லாம் பண்றான்னா உள்ளுக்குள்ளேயே அவன் பண்ணதானே செய்யறான்.
அங்கேயே ஒரு குரூப்பிசம் இருக்கும்.
அங்கேயும் ஒரு குரூப்பிசம் இருக்கதானே செய்யுது.
ம்.
நம்ம கடந்த ஒரு சில வீடியோக்களுக்கு முன்னாடி நம்மளே பேசியிருப்போம். சவுத்துல இருக்கக்கூடிய தாதாக்களை வந்து முடிக்கிறதுக்கு வேலூர்ல சேர்ந்த ஒரு ரவுடி வந்து சிறைக்குள்ளேயே ஸ்கெட்ச் போடுறாரு அப்படின்னு.
ஆமா. ம். ம்.
சிறைக்குள்ளதான் ஸ்கெட்சே அதிகமா போடப்படுது.
ம்.
அதுல இந்த ஸ்கெட்ச் போடுறத பாம் சரவணன் வேற, எக்ஸ்பர்ட் வேற. அவன் உள்ள போயிட்டு என்ன பண்ணுவான், அவங்களுக்கு சிறைச்சாலை எல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனையே கிடையாது.
ம்.
நாகேந்திரன் இந்த கொலை நடந்த போது Armstrong அவர்கள் கொலை செய்யப்பட்ட காலகட்டத்துல நாகேந்திரன் எங்க இருந்தாரு?
ம். ம்.
சிறைக்குள்ள இருந்தாரு.
சிறைக்குள்ள இருந்து. ஓகே.
பின்ன எப்படி அவர் ஏவனா இருக்காரு உள்ள?
ம்.
இந்த குற்றப்பத்திரிகையில எப்படி ஏவனா வந்தாரு? சிறைக்குள்ள இருந்து ஸ்கெட்ச் போட்டாரு அப்படிங்கறதுனால குற்றச்சாட்டு.
ம்.
ஸோ சிறைச்சாலைக்குள்ள போயிட்டதுனால மட்டுமே இந்த வன்மம் குறைஞ்சு போயிடும், அவங்க வந்து பழிவாங்குற உணர்ச்சி விட்டு வச்சிருவாங்க அப்படிங்கறதுலாம் அர்த்தம் கிடையாது.
ம்.
காவல்துறை வந்து கண்காணிப்பை பலப்படுத்தி இப்ப எப்படி வந்து டக்குன்னு ஒரு கேங் வார் ஆரம்பிக்க போகுது, இவங்க உஷாராகி டக்கு டக்குன்னு டீமை வந்து களைச்சு விட்டு அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ள வச்சாங்களோ, இது மாதிரி காவல்துறை கண்காணிப்பை பலப்படுத்தி இந்த ரவுடிகளுடைய கோட்டத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணா மட்டும்தான் வடசென்னை வந்து இப்ப வடசென்னை மறுமலர்ச்சி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஆரம்பிச்சிட்டார்.
ம். ம்.
ஸ்கிம்ஸ் பார்த்திருப்பீங்க, நிறைய பூங்காக்கள், அவங்களுடைய தொழில் வளர்ச்சிகள் இதெல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
வடசென்னையை வந்து நிறைய ஹைரைஸ் பில்டிங்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு, குடியிருப்புகள் நிறைய கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம். ம்.
வடசென்னையினுடைய முகமே மாறிட்டு வருது.
ம்.
ஸோ வந்து அந்த வளர்ச்சியை நோக்கி அந்த பகுதியை முன்னேறிட்டு இருக்கும்போது இந்த ரவுடிகளுடைய கொட்டத்தை அடக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் வந்து காவல்துறைக்கு இருக்கு. காவல்துறை அந்த நோக்கி தான் மூவ் பண்றாங்க. பார்ப்போம் வருங்காலத்துல வந்து அது எப்படி நகருதுங்கிறத பார்ப்போம்.
நம்ம ஒரு சில பேரனுடைய செயல்களால ஒரு ஒட்டுமொத்த பகுதியே பாதிக்கப்படுது அப்படிங்கிறது இதெல்லாம் நமக்கு தெரியுது. ஸோ காவல்துறை இந்த முறை வந்து முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இது தொடரும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். வேறொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.
நன்றி.
பண்டிகை என்றாலே ராம்ராஜ் நிரந்தரம். Ramraj dhoti shirts kurta festival celebration wear.